ஹலோ மக்களே, நான் உங்க வாணிஸ்ரீ பேசுறேன். நாம Perumal கோயில் போனா எல்லா இடத்துலயும் Govinda Govinda அப்படின்னு குரல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். Govinda கோவிந்தான்னு பெருமாளை கூப்பிட்டா ஓடோடி வருவாராம். Govinda என இறைவனை அழைத்தால் பல ஜென்ம கடன் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின்தொடராது என்பது ஐதீகம். ஆனா Govinda என்பதின் அர்த்தம் என்ன? இந்த காலத்து குழந்தைங்க எவ்வளவு தெளிவான கொஸ்டின் நம்மள கேக்குறாங்க, எவ்வளவு டவுட்டை கேக்குறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தான் இப்ப உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது எப்படி பெருமாளின் பெயராச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிற குட்டி கதை எல்லாத்தையும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம எந்த Perumal கோயில் போனாலும் எங்கு பார்த்தாலும் Govinda Govinda அப்படின்னு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
Tirupati யில நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் Perumal திருவேங்கடமுடையான். Tirupati கோவில்ல Govinda என்ற குரல் ஆங்காங்கே எதிரொலிப்பதை கேட்டிருப்பீங்க. பெருமாளுக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கு. அவற்றுள் சிறப்பு மிக்க நாமங்கள் பன்னிரண்டு. அவற்றுள்ளும் சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுவது Govinda எனும் நாமம். Govinda என்ற சொல்லுக்கு பசுக்களின் தலைவன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன், பூமியை தாங்குபவன் என்று பொருளாகும். Govinda என்று சொன்னால் போனது வராது என்ற பொருள்படும். இதனால் தாங்க கடன் வாங்கியவன் திருப்பித் தராம ஏமாற்றிட்டா பணம் கோவிந்தாதானா என கேட்கும் வழக்கம் வந்தது. பகவான் கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது சூட்டப்பட்ட நாமம் Govinda. ஆதிசங்கரரும் தனது பஜகோவிந்தத்தில் கோவிந்த நாமத்தையே முன்னிலைப்படுத்துகிறார். ஆண்டாள் கூட குறையொன்றும் இல்லாத கோவிந்தான்னு சொல்லி போற்றுகிறார். Govinda எனும் சொல்லுக்கு வேறொரு பொருளும் உண்டு. இதை கோ இந்தா என்றும் பிரிக்கலாம். அப்போது கோ என்றால் பசு, இந்தா என்றால் வாங்கிக்கொள் என்று பொருள் வரும். Govinda Govinda என சொல்ல சொல்ல பசுதானம் செய்த புண்ணியம் கிடைத்து கொண்டே இருக்குமாம். இவ்வளவு சிறப்புமிக்க Govinda பெயர் பெருமாளுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை ஒண்ணு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மகாவிஷ்ணு கலியுகத்தில் அவதரிக்க முடிவு செய்து மனித வடிவில் Tirupati பகுதியில் தோன்றினார். மனித உருவில் வந்த காரணத்தால அவருக்கும் பசி, தாகம் போன்ற அடிப்படை உணர்வுகள் இருந்தது.
தான் பால் அருந்த ஒரு பசு இருந்தால் நல்லா இருக்குமே என நினைக்கிறார். அவர் வசிக்கும் மலைக்கு அருகிலேயே ஒரு மலையில் முனிவர் அகத்தியரின் ஆசிரமம் இருந்தது. அகத்தியர் தன் ஆசிரமத்தில் பெரிய கோஷாலை ஒன்றை வைத்திருந்தார். அதில் நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருந்தன. வெங்கடேச Perumal அவர் குடிலுக்கு சென்றார். அவரை கண்டதும் அவரே இந்த உலகத்தை காக்கும் மகாவிஷ்ணு என்பதை அகத்தியர் அறிந்து கொண்டார். வெங்கடேசனை வணங்கி வரவேற்றார். முனிவரே, நான் கலியுகத்தில் சில செயல்களை முடிக்க திருவுளம் கொண்டு இங்கு வந்து வசிக்கிறேன். தங்களிடம் உள்ள பசு கூட்டங்களிலிருந்து எனக்கு ஒரு பசுவினை தானம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். மூவுலகையும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுதான் தன் குடிலுக்கு வந்து தன்னிடம் தானம் கேட்பது குறித்து அகத்திய முனிவர் மகிழ்ச்சி அடைந்தார். அதே நேரத்தில் இந்த மாயவன் ஏன் நம்மை தேர்ந்தெடுத்தான் என்றும் யோசித்தார். இதில் ஏதேனும் மாய திருவிளையாடலை செய்ய திருவுளம் கொண்டோரோ என்று யோசித்தார் அந்த அகத்தியர். ஐயனே, நீர் யார் என்பதை நான் அறிவேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நியதி ஏதும் இல்லை. ஆனா பசுவினை பிரம்மச்சாரிக்கு தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருவன் இல்லறத்தில் இருக்கும் போதுதான் அவனுக்கு தானமாக தரப்படும் பசுவினை அவன் நல்ல முறையில் பராமரிப்பான். இல்லத்தில் இருக்கும் அவன் மனைவி அந்த பொறுப்பை சரிவரச் செய்வாள். அப்படி பணிவிடை செய்ய ஆளில்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமாக தர இயலாது. மேலும் கலியுகத்தில் தாங்கள் அவதரித்தது போல் அன்னை மகாலட்சுமியும் அவதரித்திருக்கிறார். நீங்கள் அன்னையை கரம் பற்றி தம்பதி சமேதராக இங்கு வருவீர்கள் என்றால் நான் அடுத்த கணமே தங்களுக்கு ஒரு பசுவை தானமென அளிக்கிறேன் என்று பணிவுடன் கூறினார் அகத்தியர்.
பெருமாளும் முனிவர் சொல்வதில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் அவர் அன்னை பத்மாவதியை திருமணம் செய்து கொண்டு தனது வாசஸ்தலமான திருமலைக்கு செல்லத் தொடங்கினார். அதற்கு முன்னர் அகத்தியரின் குடிலுக்கு சென்று அவர் தருவதாகச் சொன்ன பசுவையும் வாங்கிக் கொண்டு செல்லலாம் என்று முடிவு செய்தார். அதற்காக அவர் முனிவரின் இருப்பிடம் சென்றார். ஆனால் முனிவர் அப்போது அங்கு இல்லை. முனிவரின் சீடர்களே அங்கிருந்தனர். அவர்களிடம் Perumal அகத்தியர் தமக்கு ஒரு பசுவை தானமாக தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை சொல்லி பசுவை பெற்று செல்லவே தான் வந்திருப்பதாக சொன்னார். அதை கேட்ட சீடர்கள், ஐயா, தங்களையும் அன்னையையும் கண்டால் வைகுண்ட வாசனான அந்த பரந்தாமனையும் அன்னை மகாலட்சுமியையும் போல் உள்ளது.
தாங்கள் கேட்டு மறுக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு. இந்த ஆசிரமத்தில் அனைத்தும் எங்கள் குருநாதர் அகத்தியருக்கே உரிமையானவை. அவர் அனுமதி இல்லாமல் நாங்கள் எதையும் தரவும் பெறவும் இயலாது. நீங்கள் அவர் வரும் வரை இங்கேயே தங்கியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கிறோம். அதன் பின் குருதேவர் வந்ததும் நீங்கள் பசுவினை அவரின் திருக்கரத்தாலேயே பெற்றுச் செல்லலாம் என்றனர். Perumal அவர்கள் சொன்ன பதிலில் வருத்தம் கொள்ளாது அவர்களின் குரு பக்தியையும் அதிதிகளிடம் காட்டும் மரியாதையையும் கண்டு மகிழ்ந்தார். பின்பு அவர்களிடம் விடை பெற்றுக் கொண்டு தன் நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி புறப்பட்டார். சற்று நேரத்துக்கெல்லாம் அங்கு வந்த அகஸ்தியர் நடந்தவற்றை கேள்விப்பட்டு வருத்தமுற்றார். உலகையே காக்கும் உத்தமனை ஒரு பசுவின் காரணமாக அலைக்கழித்து விட்டதற்காக வருந்தினார். எப்படியும் பெருமாளை சந்தித்து தன்னிடம் உள்ளதில் ஆகச் சிறந்த பசுவினை தந்து விடுவது என்று முடிவு செய்து காமதேனுவை போன்ற பசு ஒன்றினை அவிழ்த்து கொண்டு Perumal தாயாரோடு சென்ற வழியை விசாரித்துக் கொண்டு சென்றார் அகத்தியர். வேகமாக நடந்ததில் கொஞ்ச நேரத்திலேயே Perumal நடந்து செல்வதை அகத்தியர் பார்த்து விட்டார். பெருமாளை நோக்கி குரல் கொடுத்தார். சுவாமி கோவு இந்தா என்று சத்தமிட்டார். கோவு என்றால் பசு, இந்தா என்றால் எடுத்துக்கொள் என்ற பொருள். ஆனால் சுவாமிக்கு முனிவரின் குரல் கேட்கவில்லை. மீண்டும் சத்தமாக சுவாமி கோவு இந்தா என்று சொன்னார். அப்போதும் அவர் திரும்பவில்லை. மீண்டும் மீண்டும் சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தா என்று அழைத்து கொண்டே இருந்தார். அதுவரை அண்ணனடை போட்டுக் கொண்டிருந்த பெருமாளும் தாயாரும் விரைவாக நடக்க ஆரம்பித்து விட்டனர். அகத்தியரோ தன் குரலை இன்னும் உயர்த்தி கோவு இந்தா கோவு இந்தா என்று வேக வேகமாக உச்சரிக்க அது Govinda Govinda என்று ஆனது. Govinda Govinda என்று அவர் அழைத்தது நூத்தி எட்டு முறை ஆனதும் Perumal நின்றார். திரும்பி பார்த்தார். அகத்தியர் மூச்சு வாங்க அவரிடம் ஓட்டமும் நடையுமாய் பசுவோடு வந்தார். Perumal அவரை ஆஸ்வாசப்படுத்தி அந்த பசுவை தானமாக பெற்றுக்கொண்டார். நீங்கள் கோவு இந்தா என்று சொன்னதன் மூலம் Govinda என்னும் நாமத்தை சொல்லி என்னை மகிழ்ச்சிப்படுத்தினீர். நீர் மட்டுமல்ல, இனி யார் யார் எல்லாம் Govinda என்று அழைக்கிறார்களோ அவர்களுக்கு என் அருள் கிடைக்கும். Govinda என்னும் நாமத்தை சொன்னாலே போதும், நாம் உடனடியாக அவர்களை நோக்கி அனுகிரகம் செய்வேன்.
என்று கூறி திருமலைக்குச் சென்றார் சீனிவாச Perumal. ஏழுமலையான் கோவிலுக்குச் சென்று Govinda என்று வழிபட்டால் நினைத்தது நடக்கும். எல்லாம் வல்ல அவன் அருள் கிடைக்கும். Govinda என இறைவனை அழைத்தால் பல ஜென்ம கடன் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின் தொடராது. Govinda Govinda என சொல்ல சொல்ல பசுதானம் செய்த புண்ணியம் கிடைத்து கொண்டே இருக்குமாம். எப்போதும் Govinda நாமம் சொல்லிக்கொண்டே இருங்கள். பசுக்களுடன் விளையாடி மகிழ்ந்த கிருஷ்ணனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹர ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஓம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச Govinda, ஸ்ரீ வெங்கடேஷா Govinda, ஏழு கொண்டலவாடா வெங்கடரமணா Govinda Govinda. நன்றி, வாழ்க வளமுடன்.